ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
இந்திய நாட்டுக்கு வேகமாக வளர்ச்சி வரும், ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களை கொண்டு வந்துட்டோம், அதனால 2 ஸ்லாப்ல ஜிஎஸ்டி இருக்கும்போது இந்த நாடு வேகமாக வளரும், இது இரண்டாம் தலைமுறைக்கான வேகம் சீர்திருத்தம், இது நாட்டின் வளர்ச்சியை வேகப்படுத்தும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் வளர்ச்சியையும் வேகத்தையும் அரசு வலியுறுத்துகிறது, ஒன்றிய அரசு வலியுறுத்துகிறது. பிரதமர் நேற்று நாட்டு மக்களுக்கான உரையில பேசுறாரு, அவர்களே இந்த முடிவை எடுத்து இதை அறிவித்தது போல சொல்றாரு. நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்ல, முடிவை எடுத்தது ஜிஎஸ்டி கவுன்சில் அப்படின்னா கூட அப்படி அதுல பிரதமர் சொல்றதுல வந்து உண்மை இருக்கு. ஏன்னா ஜிஎஸ்டி கவுன்சில் மெஜாரிட்டி வந்து இவங்க தான் இருக்காங்க. இவங்க நினைச்சதுதான் ஜிஎஸ்டி கவுன்சில் நடக்கும். இதைத்தான் இப்ப நம்முடைய அமைச்சர், நிதியமைச்சர் இருந்தபோது பிடிஆர் பழனிவேல்ராஜன் திரும்ப திரும்ப சொன்னார். நீங்க கோவாவுக்கும் ஒரு ஓட்டு கொடுத்துருக்கீங்க, Tamilnadu க்கும் ஒரு ஓட்டு கொடுத்துருக்கீங்க. இது ஜனத்தொகை அளவு என்னவா இருக்கு, பொருளாதாரம் என்னவா இருக்குங்கெல்லாம் பாக்குறது இல்லை. அடுத்து அந்த கவுன்சில்ல வந்து எனக்கு சரியான பெர்சன்டேஜ் தெரியல, ஆனா இவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இருக்கிற பெர்சன்டேஜ், ஓட்டிங் பெர்சன்டேஜ் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பெர்சன்டேஜ். அது கூட ஒரு 4 BJP வாழுகிற மாநிலங்கள் சேர்ந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அங்க வந்து மெஜாரிட்டி கிடைச்சிது ஜிஎஸ்டி கவுன்சில்ல. அப்ப அவங்க நினைச்சதெல்லாம் பண்ணலாம். இது வரைக்கும் அப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இவங்க சொல்றது என்னன்னா, நீங்க இது மாதிரி வரி குறைப்புன்னு சொன்னபோது நாங்களும் சேர்ந்துதான் அதை சொன்னோம், அப்ப இது கவுன்சில் முடிவெடுத்திருக்கு தானே நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா கவுன்சில் முடிவுங்கிறது இவங்களுடைய ஒன்றிய அரசுடைய முடிவு தான் இன்னைக்கு உள்ள மெஜாரிட்டி இதை பத்தி பார்க்கும் பொழுது. ஆனா உண்மை என்னன்னா, இவர் வந்து இது வளர்ச்சிக்கு துணை புரியும், வளர்ச்சிக்கு துணை புரியும் திரும்ப திரும்ப சொல்றாரு. அப்ப இந்த வரி விகிதம் தான் வளர்ச்சிக்கு துணை புரியும்னா ஏன் 12 வருஷமா வேற வரி விகிதத்தை கொடுத்திருந்தீங்க?
அதுதான்
தானியங்களுக்கு, அரிசிக்கு, சாப்பிடுற அரிசிக்கு, தானியத்துக்கு, பாலுக்கு எல்லாத்துக்கும் எதுக்கு 18% போட்டிருந்தீங்க? இன்னைக்கு வந்து சொல்றாரு 2 லட்சம் கோடி வரைக்கும் மக்கள் மத்தியில வந்து பணம் உருளுங்கிறாரு. அப்ப இது வரைக்கும் அந்த 2 லட்சம் கோடி ஒன்றிய அரசுக்கு திரண்டது, அவங்களே வச்சுக்கிட்டாங்கிறதான உண்மை. அப்போ ஒரு வருஷத்துக்கு 2 லட்சம் கோடி தான், 12 வருஷத்துக்கு வந்து 24 லட்சம் கோடி ரூபாய் ஒன்றிய அரசு வந்து மக்களுடைய பணத்தை சுரண்டி இருக்காங்கிறத உண்மை. இது நம்பர் 1. நம்பர் 2, ஜெயராம் ரமேஷ் கரெக்டா பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காரு. சிறு குறு தொழில்களுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? இதுலயும் அவங்களுக்கு வந்து போதுமான ரிலீஃப் எதுவும் கிடைக்கல. இப்ப பல பேருக்கு தெரியாத ஒண்ணு, இந்த சிறு குறு தொழில்கள் மற்றும் மீடியம் இண்டஸ்ட்ரீஸ் அதையும் சேர்த்துக்கலாம். இவங்க 3 பேரும் சேர்ந்து இந்திய நாட்டுடைய அந்நிய செலாவணி எக்ஸ்போர்ட் ஏர்னிங்ஸ்ல வந்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ 60 விழுக்காடு அந்நிய செலாவணி வர்றதுக்கு காரணமா இருக்காங்க. பெருந்தொழில்கள் கிடையாது, 60 விழுக்காடு இவங்க தான் காரணமா இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு என்ன இவங்க வந்து இது கொடுத்திருக்காங்க? ஜிஎஸ்டி இதுல கொண்டு வந்தபோது, டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்த போது இந்த சிறு குறு தொழில்கள் செத்து போச்சு. அதுதான் உண்மை.
பல இடத்துல வந்து அவங்களால நடத்த முடியல, விட்டாங்க. இன்னைக்கு அவங்க அதுக்கு என்ன பண்ணிருக்காங்க?
முத்ரா லோன் கொடுத்திருக்கிறோம், Tamilnadu ல அதிகமாக வாங்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, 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 ஆமாங்க, இதான் சொல்லியிருக்காங்க. நான் கேட்கிறேன், உங்களுக்கு 28,000 கோடி ரூபாய் தேவைப்படும் பொழுது, லோன் கொடுத்தா தான் ரிவைவ் ஆக முடியும்னு தேவைப்படும் பொழுது, நீங்க ஒரு 2,000 கோடி ரூபாய் கொடுத்தா எப்படிங்க சரிப்படும்? நான் அந்த காலத்துல, இன்னைக்கு என் கையில வந்து அந்த புள்ளி விவரம் இல்லை, ஆனா அந்த காலத்துல பேசும்போது நான் குறிப்பிட்டேன், இவங்க கொடுக்குற இந்த முத்ரா லோன், ஆல் India லெவலுக்கு கொடுக்குற முத்ரா லோன் வந்து Tamilnadu ல உள்ள சிறு குறு தொழில்கள் எண்ணிக்கையை பார்க்கும்போது அவங்களுக்கு மட்டுமே அந்த 2,000 கோடியோ 2,500 கோடியோ கொடுத்தாலும் பத்தாது.
பத்தாது.
இதுதான் உண்மை. எல்லாமே வந்து இது மாதிரி அந்த நேரத்தில் என்ன பண்ணாங்க, இந்த இதுல வந்து டிமானிட்டைசேஷன்ல வந்து காங்கிரஸ் பெரிய எதிர்ப்பு கிளப்புனாங்க, நீங்க இந்த நாட்டை நாசமாக்கிட்டீங்கன்னு. உடனே அவங்க என்ன சொன்னாங்க, 20 லட்சம் கோடி என்னமோ அனௌன்ஸ் பண்ணாங்க. 20 லட்சம் கோடி ரிலீஃப்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த 20 லட்சம் கோடி ரிலீஃப் அனௌன்ஸ் பண்ணதுல ஏறக்குறைய 75% வந்து பேங்க் லோனு. இது என்ன ரிலீஃப்? சரி, பேங்க் லோன்ல வந்து கேரண்டி இல்லாம லோன் கொடுப்பாங்களா? இப்ப பல விஷயங்கள் பல பேருக்கு தெரியாது. மெடிக்கல் காலேஜுக்கு போறீங்கன்னா உங்களுக்கு வந்து கேரண்டி இல்லாம நாங்க லோன் கொடுக்குறோம் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்கல்ல. அந்த கேரண்டி இல்லாம கொடுக்குற லோன் வந்து வெறும் 4 லட்சம் ரூபாய்க்கு தான். 4 லட்சம் ரூபாய்க்கு மேல நீங்க லோன் கேட்டீங்கன்னா கேரண்டி கேட்கறாங்க. எந்த மெடிக்கல் காலேஜில் இன்னைக்கு 4 லட்சம் ரூபாய் மட்டும் வச்சு வாங்கி நீங்க வந்து காலேஜ் வந்து படிப்பு வந்து துவங்க முடியும் அல்லது முடிக்க முடியும்? எல்லாமே வந்து இது மாதிரி வெளிப்பூச்சா இருக்கு. இன்னைக்கு பிரதம மந்திரி பேசுனது அதுதான். இதை வச்சு அடுத்து இதை வச்சு கொஞ்ச நாள் வந்து அவங்களுக்கு வந்து லாவணி நடக்கும். நாங்க வந்து பண்ணிட்டோம், கொண்டு வந்துட்டோம், India வை மாத்திட்டோம், வளர்ச்சி பாதை. இன்னொரு தடவை சொல்லுவாரு, நத்தூன் அச்சாதீன் ஆரே ஏன் புது நல்ல நாள் வருது. ஏன்னா ஏற்கனவே ஒரு நல்ல நாள் வருதுன்னு சொல்லியாச்சு, ஒண்ணும் வரல. அதனால இன்னைக்கு என்ன சொல்லணும், புது நல்ல நாள் வருது அப்படின்னு சொல்லி சொல்லணும். இது மாதிரி ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க.
நீங்க இப்ப சொல்லும் போது அந்த இடையில கொடுத்த ரிலீஃப் வந்து அப்போதும் நாம மனிதா மனிதாலையும் மற்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளையும் எங்கேயும் பேசியிருக்கிறோம் சார், நீங்களும் பேசியிருக்கிறீங்க. அதாவது இது முழுக்க உற்பத்தி செய்யக்கூடிய சப்ளை சைடு அப்படின்னு நாங்க எக்கானமில சொல்லுவாங்களே, உற்பத்தி செய்யக்கூடியவர்களுக்கு போய் சேருகின்ற பணமாக இது இருக்கு. வாங்கும் சக்தியை, சந்தையில பொருட்களை வாங்குவதற்கு தயாராக இருக்கிற மக்களுடைய வாங்கும் சக்தியை அதிகரிக்கக்கூடிய உதவி அப்படிங்கிறது அரசு தரப்பிலிருந்து வந்ததே இல்லை. அது வேலை வாய்ப்புகளையும் ஊதிய உயர்வையும் உறுதி செய்வதன் மூலமாக மட்டுமே வரும் அப்படின்னு சில எக்கனாமிஸ்டுகள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருந்தாங்க. அரசு அந்த பாதையில சிந்திக்கவே இல்லை. செய்யக்கூடிய உதவிகள் எல்லாவற்றையும் சப்ளை சைட்ல மட்டுமே செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனுடைய சப்ளை சைடுங்கிறதும் கூட சிறு குறு தொழில்களுக்கு வரலங்கிறது தான் பொருள். பெருநிறுவனங்களுக்கு மட்டுமே தான் போய் சேர்ந்திருக்குதுன்னு பொருளா சார்?
ஆமா ஆமா, அதுதான் பொருள். ஒரு சின்ன உதாரணம் சொல்லேன். நான் வந்து ஆம், டைரக்டர் ஜெனரலா வந்து இருந்தேன் ஃபியோல, Federation of Indian Exporters Organisation அப்படிங்கிறதுல. அதுல இந்த ஹேண்டிகிராஃப்ட்ஸ் இதுல எல்லாம் வந்து அவங்க நிறைய வந்து சலுகை கொடுக்கறதா பேசிட்டே இருந்தாங்க அரசு வந்து. நான் கவர்மெண்ட்ல இருந்து டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் வேலை பார்த்ததுனால நான் பார்த்தேன். அதுல என்ன பார்த்தேன், அவங்க கொடுக்குற சலுகைகள்லாம் அந்த ஹேண்டிகிராஃப்ட்ஸ் மெட்டீரியலை ப்ரொக்யூர் பண்ணி விற்கிறவங்களுக்கு அந்த சலுகைகள் எல்லாமே போய் சேர்ந்துச்சு. அந்த ஹேண்டிகிராஃப்ட்ஸை ப்ரொடியூஸ் பண்றவங்களுக்கு சலுகைகள் இல்லை. அப்ப இந்த விற்கிறவங்க வந்து எங்கிட்ட தேர் மிடில் மேன், சரியா சொல்றேன்னா தேர் மிடில் மேன். ஆனா அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க சொன்னதுல ஓரளவு உண்மை இருந்துச்சு. என்ன சொன்னாங்க, but we do value addition. அவங்க கொடுக்கறதுல நாங்க சின்ன சின்ன மாறுதல் பண்றதா நினைக்கிறீங்க, ஆனா அது பெரிய இம்பாக்ட் வந்து இதுல உருவாக்குதுனாங்க. இது ஓரளவுக்கு உண்மை. ஆனா நான் கேட்டேன், ப்ரொபோர்ஷனேட்டா உங்களுக்கும் அவங்களுக்கும் கொடுக்குறாங்களா? நீங்க வந்து ஓரளவுக்கு வேல்யூ அடிஷன் கொடுக்குறீங்கிறது நிஜம், ஆனா ப்ரொபோர்ஷனேட்டா கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. அதே மாதிரி தான் மேனுஃபேக்சரர்ஸ் கொடுக்காம, உற்பத்தி செய்யறவர்களுக்கு கொடுக்காம, உற்பத்தியை வாங்கி மார்க்கெட் வந்து கொண்டு வர்றாங்கல்ல, அவங்களுக்கு தான் அதிக பலன்கள் வந்து கிடைக்குது. இன்னைக்கும் அதுதான் நிலைமை. ஒரு சின்ன உதாரணம், அரிசியை வந்து இவர் ப்ரொடியூஸ் பண்றாரு, விவசாயி வந்து நெல்லை ப்ரொடியூஸ் பண்றாரு. நெல்லை ப்ரொடியூஸ் பண்ணி இவங்க பிரைவேட் செக்டர் வந்து கொள்முதல் பண்றாங்கன்னு வைங்க. அவங்க அரிசியாக்கும் போது நல்ல அழகான பேக்கேஜ் கொடுக்குறாங்க. இந்த அழகான பேக்கேஜை கொடுத்ததுக்கு அவங்களுக்கு கிடைக்கிற பலன் என்ன, நெல்லை உற்பத்தி பண்றவருக்கு கிடைக்கிற பலன் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த பேக்கேஜ் பண்ணி விற்கிறவங்களுக்கு பலன் தான் அதிகமா இருக்கு. And that's not fair. இதுதான் அடிப்படை கோளாறு. இதுதான்.
இது இல்ல, இது நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம் பாருங்க, பேக்கேஜ் பண்ணி விற்க தெரியாத ஆட்கள் பேசிட்டு இருக்கிறோம். பேக்கேஜிங் தான் முக்கியம் அப்படின்னு நீங்க சொல்லும் போது எனக்கு அதுதான் நினைவுக்கு வந்தது உடனடியாக. இதுக்கு மாநிலங்கள் கொடுத்த ஆலோசனை, மாநிலங்களுடைய ரெப்ரசன்டேஷனும் அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலுக்குள்ள இருக்கு. ஜிஎஸ்டி கவுன்சில் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி.
இருக்கு
அப்படி மாநிலங்களுடைய ரோலை வந்து முற்றிலுமாக புறக்கணித்து விட்டு அனைத்தையும் தனது பெருமையாக தனது முடிவாக பிரதமர் முன்வைக்கிறார்னு மமதா பானர்ஜியும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க, காங்கிரசும் கண்டனம் தெரிவிச்சிருக்குது.
சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல ஜெயராம் ரமேஷுடைய கிரிட்டிசிசம் தான் நான் ரொம்ப வேலிடா பாக்குறேன்.
அது
ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க அறகுறையா தான் பண்ணியிருக்கீங்க இன்னும். அதாவது இதை நாங்க பல வருடங்களுக்காக நாங்க சொல்லிட்டு இருக்கோம், இந்த ஜிஎஸ்டிங்கிறது வந்து ரொம்ப மோசமான ஒரு வரியா ஆயிருக்கு, இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். சில நாடுகள்ல வந்து இந்த அரபு நாடுகள்ல நினைக்கிறேன், குவைத் இந்த மாதிரி நாடுகள்ல சரியான இல்ல, ஒரே ஒரு இது துபாயில நினைக்கிறேன், அது அங்க வரியே இல்லாம இருந்த நாடு கடைசியில கொண்டு வந்து ஜிஎஸ்டி மட்டும் தான் கொண்டு வந்தாங்க. 5% தான் யூனிஃபார்ம், 5% தான் கொண்டு வந்தாங்க. இங்க வந்து எத்தனை ஸ்ட்ரக்சர் எவ்வளவு காம்ப்ளிகேஷன் கொண்டு வந்து அதை வந்து முதல்ல வந்து அந்த காம்ப்ளிகேஷனும் தப்பு. அடுத்து இத்தனை ஸ்லாப் வச்சது அதை விட தப்பு. வச்சு சாதாரண வந்து நான் கேட்கிறேங்க, நான் வந்து என்னுடைய சம்பாத்தியத்துல வந்து கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டிய டாக்ஸை நான் கட்டிடுறேன். அடுத்து ஹோட்டல்ல போய் ஒரு காபி சாப்பிட போனேன்னா அந்த காப்பிக்கும் நான் வந்து வரி கொடுக்கணும்னா என்ன நியாயம் இருந்தது இல்லையா? அடுத்து வந்து ஏழை எளியவர்களுக்கான இதுல ஜீரோ டாக்ஸ் எத்தனை இப்ப என்ன பண்றாங்க ரொம்ப இன்டெலிஜென்ட்டா, இதெல்லாம் 0 to 5% கொண்டு வந்துட்டோம். 18% இருந்ததை 0 to 5% கொண்டு வந்தோம். நீங்க டிஸ்டிங்விஷ் பண்ணி சொல்லுங்க, எத்தனை இதுல ஜீரோ டாக்ஸ், எத்தனை இதுல 5% டிஸ்டிங்விஷ் பண்ணி சொல்லுங்கன்னா அந்த ஒர்க்கை நம்மகிட்ட கொடுப்பாங்க, நீங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எப்படின்னா அந்த இவங்ககிட்ட எலெக்ஷன் கமிஷன் வந்து ராகுல் காந்தி கேட்டார்ல, அந்த எலக்ட்ரானிக் டேட்டாவை கொடுங்க அப்படின்னா சரி மேனுவலா பண்ணிச்சுங்கன்னு சொல்லி ஒரு வீடு நிறைய கொண்டு வர மாதிரி காகிதத்தை வந்து அனுப்பி வைப்பாங்க. அதுல இருந்தா பாவம் கஷ்டப்பட்டு காங்கிரஸ் வந்து எல்லா டேட்டாவும் எடுத்துச்சு. அது மாதிரி எல்லாத்தையுமே கடினப்படுத்துறது இந்த மாதிரி வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது உண்மையான வளர்ச்சி வேணும், வளர்ச்சி வேணும்னு உண்மையாவே நினைக்கிறவங்க வந்து எல்லாத்தையுமே எளிமையாக்குவாங்க. ஆனா வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லியே ஓட்டுவாங்க. இந்த எந்த சிஸ்டத்தையுமே எளிமைப்படுத்த மாட்டாங்க, சிஸ்டத்தை கடினமாக்குவாங்க. அப்படின்னா தான் புரியாது மக்களுக்கு.
வந்து 5 ஆண்டுகளுக்கு இழப்பீடும் கொடுக்கணும். நீங்க முதல்ல அதிகப்படுத்திட்டீங்க, அந்த அதிகமாக உங்களுக்கு ஜிஎஸ்டி வருதுன்னு காரணம் சொல்லி மாநிலங்களுக்கான இழப்பீட்டையும் முதல் 5 வருடங்களோடு நிறுத்திட்டீங்க. எக்ஸ்டென்ஷன் கேட்டாங்க மாநிலங்கள், அதுக்கும் நீங்க கொடுக்கல. இப்போ ஸ்லாப்ல எல்லாருக்கும் குறைச்சிட்டீங்க. குறைச்சதுக்கு அப்புறம் இப்போ மாநிலங்கள் இன்னும் சஃபர் ஆகுது. அதனால மாநிலங்களுக்கான காம்பன்சேஷனை ஒரு 5 வருடங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு மாநிலங்கள்ல இருந்து சில கோரிக்கைகள் வருது சார். அந்த கோரிக்கைகள்ல எவ்வளவு நியாயம் இருக்குது? அது எங்களுக்கும் பணம் குறைவா தானே வருது யூனியன் கவர்மெண்ட்டுக்கும், நாங்க எப்படி மாநிலங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்க முடியும்னு அவங்க சொன்னா அந்த பதில்ல நியாயம் இருக்குதா? எப்படி சார் அதை பாக்குறீங்க?
ஜிஎஸ்டி வந்ததே யூனிஃபார்ம்டு டாக்ஸ் ஸ்ட்ரக்சர்னு சொல்லி வந்த பொழுது மாநிலங்களுக்காக இருந்த சேல்ஸ் டாக்ஸ் உரிமை பறிபோனது.
பரிபாடு
இப்ப ஜிஎஸ்டி வர்றதுல வந்து சில நியாயங்கள் என்ன இருந்ததுன்னா, பிராக்டிக்கலி இந்த இப்ப உதாரணமா இது வந்து ட்ரக்ல வந்து எடுத்துட்டு போறாங்க, குட்ஸ் எடுத்துட்டு போறாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு டால் டாக்ஸ் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா இருந்தது. அதனால வந்து ஒரு ஒரு லாபத்தை கணக்கிடும் போது அவங்களால லாபத்தை வந்து சரியா வந்து கணக்கிட முடியல. அப்ப எல்லா பல இடத்துல வந்து இன்ஃபார்மல் டாக்ஸ் இருந்தது. அந்த இதுல டால் டாக்ஸ்ல உட்காந்துட்டு பணத்தை இல்லீகலா கலெக்ட் பண்றது இந்த மாதிரி எல்லாம் இருந்தது. அப்ப இந்த இதுல வந்து ஒரு யூனிஃபார்ம் டாக்ஸ் ஸ்ட்ரக்சர் வேணுங்கிறதுக்கு இந்த மாதிரியான பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் ஒரு முக்கியமான காரணமா இருந்தது. அதை யாராலையும் மறுக்க முடியாது. ஆனா அப்படி வரும் பொழுது என்ன செஞ்சிருக்கணும், டாக்ஸுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து இதுக்கு முன்னாடி எப்படிப்பட்ட டாக்ஸஸ் வந்து அவங்களுக்கு அவைலபிளா இருந்ததோ அதை ஏறக்குறைய உறுதிப்படுத்துற மாதிரி ஜிஎஸ்டியில வந்து sales central tax, sales tax ரெண்டு அம்சம் உண்டு. அதை இவங்க உறுதிப்படுத்திருக்கணும். இவங்க உறுதிப்படுத்தல. அந்நியாருமே வந்து நான் ஸ்டேட்ல இருந்து ஷமர் கோஷன் பின்னாடி சீஃப் செக்ரட்டரி ஆனா என்னுடைய பேட்ச்மேட் ஷமர் வந்து நாங்க வந்து இது பண்ணுவோம், சீசன் டிக்கெட் எடுத்துட்டு டெல்லிக்கு. ஏன்னா ஜிஎஸ்டிக்கு வந்து அந்நேரம் இவர் தான் வெஸ்ட் பெங்கால் பினான்ஸ் மினிஸ்டர் தான் அந்த இதுக்கு வந்து சப் கமிட்டிக்கு வந்து தலைவராக இருந்தார்.
அடிக்கடி போய் மீட்டிங் எல்லாம் போட்டு, ஆனா அது வந்து அந்நேரம் இறுதிப்படுத்தப்படலை. இறுதிப்படுத்தப்பட்டது இவங்க வரும்போது இறுதிப்படுத்தப்பட்டது. அந்நேரம் அவர் வந்து திரும்ப திரும்ப வலியுறுத்திக்கிட்டு இருந்தார், மாநிலங்களுடைய உரிமைகளை புறக்கணிச்சிடக் கூடாது அப்படின்னு. ஆனா அது நடக்கல கடைசியில வந்தபோது. அதனால மாநிலங்களுக்கு வந்து நீங்க எப்படிப்பட்ட டாக்ஸ் ஸ்ட்ரக்சர் இன்னைக்கு வச்சாலும் அது மாநிலங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற நிதி சுமையை இன்னும் அதிகரிக்குது. இவங்க கொடுத்துதான் தீரணும். மாநிலங்களுடைய இது வந்து கோரிக்கை வந்து ரொம்ப நியாயமான கோரிக்கை தான்.
மாநிலங்களுக்கு நிதிச்சுமை அதிகரிக்குது, காம்பன்சேஷன் இழப்பீடு வந்து ஒன்றிய அரசிடமிருந்து வர்றது இல்லை, மாநிலங்களுடைய செயல்பாடுகளை மறைமுகமாக ஒடுக்குகிறது ஒன்றிய அரசு, படிப்படியாக மாநிலங்களை இல்லாது ஒழிப்பதுதான் அவர்களுடைய அரசியல் திட்டம் அப்படின்னு Tamilnadu ல முதலமைச்சர் உட்பட மாநிலங்களே இல்லாமல் செய்வது தான் அவங்களுடைய அரசியல் திட்டமாக இருக்குங்கிறத முதலமைச்சர் உட்பட பேசியிருக்கிறாங்க. அது இதுக்கு பொருந்தக்கூடிய வகையில இருக்குதா எப்படி சார்? இதை தாண்டியும் இருக்கா?
ஆமா, பொருந்தக்கூடிய வகையில தான், பொருந்தக்கூடிய வகையில் இதை தாண்டி இருக்கு.
இதை தாண்டியும் அதுல திட்டம் இருக்கா?
அவங்க கேட்கறது வந்து மறுபடியும் நம்ம ராஜமன்னார் கமிட்டி பத்தி தான் பேசணும். ராஜமன்னார் கமிட்டி வந்து கொடுத்தது it is a document which needs a very thorough deep understanding study.
எஸ்.
அது ரொம்ப தேவை. வலுவான மாநிலங்கள் தான் வலுவான India வை உருவாக்கும், அதுல சந்தேகமே கிடையாது.
அத அப்பப்போ ஒன்றிய அரசும் சொல்லுதே சார், மாநிலங்களுடைய வளர்ச்சி தான் ஒன்றியத்தினுடைய வளர்ச்சி, India வின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி அப்படின்னு எல்லாம் சொல்லத்தானே செய்யுது.
இல்ல, அந்நேரம் ஒரு தரம் RN ரவிக்கும் இவருக்கும் நரேந்திர Modi க்கும் ஏதோ சண்டைன்னு நினைக்கிறேன். ஏன்னா கவர்னர் வந்து முதல் நாள் பேசியிருக்காரு, மாநிலங்கள் வளர்ந்து என்ன பிரயோஜனம், மத்திய அரசு வளரணும்னு பேசினாரு ஒரு கவர்னர். அடுத்த நாளே பிரதம மந்திரி சொன்னாரு, மாநிலங்களின் வளர்ச்சித்தான் ஒன்றிய அரசின் வளர்ச்சி இருக்கிறதுன்னு அவர் பேசினாரு.
ஆமா.
இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி வச்சுக்கல அப்படின்னு அந்நேரம் ஜோக்கடிச்சுக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும். உண்மை என்னன்னா, இவர் பேச்சில் நல்லா தான் பேசுறாரு பிரதம மந்திரி, பேச்சு எல்லாமே நல்லா தான் இருக்கு, செயல்ல வந்து இல்லை. அதுதான் வருந்தத்தக்கது. அதாவது இந்த ஃபவுண்டேஷன் வந்து இன்னைக்கு வந்து India இந்த அளவிற்கு ஜனநாயக குரல் எழும்புவதற்கு காரணம் என்ன? The founding fathers of the Indian constitution அவர்கள் ஜனநாயகத்தின் மேல் நம்பிக்கை வைத்தவர்கள். அதன் காரணமாக அரசியலமைப்பு சட்டம் அப்படி உருவாக்கப்பட்டது. அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் நிழலில் இருந்த காரணத்தினால் வெளியில் இருக்கும் வெயிலின் கொடுமை நம்மால் உணரப்படுகின்றது. அப்படி ஒரு அரசியல் சட்டமே இல்லாம போயிருந்தா என்ன இருந்திருக்கும்? நமக்கு தான் சுதந்திரங்களை பத்தி ஒண்ணுமே தெரியாது. அதனால பிரிட்டிஷ்காரன் காலத்துல இருந்த மாதிரி அடிமைகளாக வாழ்வதற்கு ஆயத்தப்பட்டு கொண்டிருந்திருப்போம். ஆனா இன்னைக்கு வந்து இவங்க என்ன பண்றாங்க, இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம்ங்கிறது வந்து அது வந்து ஒரு முழுக்க முழுக்க நம்முடைய சுதந்திரத்தை, மாநிலங்களின் உரிமைகளை உறுதி செய்வதான ஒரு சட்டம் கிடையாது. அதை நோக்கி செல்வதற்கான ஒரு சட்டமாகத்தான் அம்பேத்கரால் ஆக்க முடிந்தது. ஏனென்றால் அந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில வலதுசாரிகள், வலதுசாரி இடதுசாரின்னு சொல்றதை விட பிற்போக்கு நம்பிக்கை உள்ளவர்கள் மிக அதிகமாக இருந்தார்கள். அவர்களையெல்லாம் மீறி இந்த அரசியல் சட்டத்தை கொண்டு வர வேண்டியிருந்தது. So compromises were essential, compromises were made. இன்னைக்கு அந்த காம்ப்ரமைசஸை பயன்படுத்தி இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்வதற்கான வழிமுறைகளை இந்த அரசு கையாண்டு கொண்டிருக்கிறது. இதுதான் சிக்கல்.
அப்போ மாநிலங்களுக்கு எந்தெந்த உரிமைகள் வழங்கப்பட்டனவோ elected government will take final decision நல்லா தெளிவா சொல்லியிருக்காரு அரசியல் சட்டத்துல. ஆனா கவர்னருக்கு வந்து சட்ட நிறைய அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா கொடுக்கப்பட்ட போது இதுவும் சொல்லியிருக்காங்க, இந்த அதிகாரங்கள் எதுவுமே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் உரிமைகளை பாதிக்காது. இது ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க வந்து ஃபிகர் ஹெட், நீங்க உட்கார்ந்து கையெழுத்து போடுறதுக்கு தான் உங்களுக்கு அதிகாரம். அந்த ஒரு இது சட்டங்களை இயற்றுவதற்கும் நடைமுறைகளை வகுப்பதற்குமான முழு உரிமை தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்குத்தான் உண்டு அப்படிங்கிறது அரசியல் சட்டம். இவங்க என்ன செய்யறாங்க இப்ப? கவர்னர் சொல்றாரு, எனக்கு அதிகாரம் இருக்கு, நான் நிப்பாட்டி வைப்பேன் சட்டத்தை. அப்ப அரசியல் சட்டத்துக்கு உள்ள இருந்தே அரசியல் சட்டத்தை குறைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் மாநில உரிமைகளை பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கல்வி அமைச்சர், மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சென்னை வந்து பேசியிருக்கிறார் சார். அது மாநிலங்கள்ல தேவையில்லாத அரசியல் காரணங்களுக்காக மாநிலங்கள் எதிர்ப்பு தெரிவிக்குதுன்னு சொல்றாரு. அதுல முக்கியமாக அவர் சொல்றது, மத்திய அரசு எந்த மொழியையும் யார் மேலேயும் திணிக்கல, ஆரம்ப பள்ளிகள்ல தாய்மொழியோடு இன்னொரு மொழியை கத்துக்கணும்னு தான் சொல்றோம். ஆனா Tamilnadu ல பல கல்வி நிறுவனங்கள்ல ஏற்கனவே மாணவர்கள் 3 மொழிகளை படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இங்க மும்மொழி திணிப்பு அப்படின்னு தேவை அரசியல் காரணங்களுக்காக குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்கன்னு அவர் பேசுறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். ஐயா, உத்தரப்பிரதேசத்துல உங்க பள்ளிக்கூடங்கள்ல எத்தனை மொழி நீங்க கத்துக் கொடுக்குறீங்க? இங்க வந்து வந்து பேசுறதுல அர்த்தம் இல்லை. அங்க நீங்க என்ன பண்றீங்க? முதல்ல இந்த மும்மொழி கொள்கை என்பது வகுக்கப்பட்டது காங்கிரஸ் அரசினால், இவங்களால கிடையாது. அந்த காங்கிரஸ் அரசு அந்நேரம் என்ன சொன்னாங்க? இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் அனைவரும் தங்கள் இந்தியையும் ஆங்கிலத்தையும் பிற இந்திய மொழி ஒன்றையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்தி தாய்மொழியாக அல்லாதவர்கள் தங்கள் தாய்மொழியையும் ஆங்கிலத்தையும் இந்தியையும் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி தான் இங்க இருந்தது. 67 வரைக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வர்ற வரைக்கும் Tamilnadu டிலே அது மாதிரி தான் இருந்தது. ஆனா அந்நேரம் வந்து யூபியில வந்து என்ன பண்ணாங்க? அந்நேரம் தான் இந்த இது கோரிக்கை ஆரம்பிச்சது, இதெல்லாம் அரசுக்கான தேர்வுகள் எல்லாமே வந்து இந்தி மொழியில இருக்கணும். அப்போ ஒரு காலத்துல அரசுடைய தேர்வுகள் வந்து ரெண்டே ரெண்டு மொழியில தான் இருந்தது, ஆங்கிலத்துல இந்தியிலையும் தான் இருந்தது. ஐஏஎஸ் பரீட்சை எழுதுறவங்க ஆங்கிலத்துல இந்தியிலையும் எழுதலாம்னு சொல்லி இருந்தது. அதே மாதிரி தான் எல்லா தேர்வும். அப்ப யூபியில வந்து என்ன யோசிச்சாங்க, நமக்கு எதுக்கு ஆங்கிலம், அதான் நம்ம தாய்மொழியில் எழுதலாம்ல. சரி, நமக்கு எதுக்கு இன்னொரு மொழி, அதான் நம்ம தாய்மொழி வச்சு India பூரா போலாம்ல, Tamilnadu தவிர வேற எல்லா இடத்துலயும் போலாம்ல அப்படின்னு சொல்லி முடிவு வந்துட்டாங்க. அதனால வந்து அவங்க ஒரு மொழி திட்டமாக்கிட்டாங்க, மும்மொழி திட்டத்தை ஒரு மொழி திட்டமாக்கிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் யூபியில் இப்ப வந்து ஆங்கிலத்துடைய அவசியத்தை உணர்றாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் யூபியில் உள்ள நிலைமை என்ன, பீகார்ல உள்ள நிலைமை என்ன? இவர் இங்க வந்து எதுக்கு நமக்கு வந்து பகவத்கீதை புராணம் எல்லாம் பாடிட்டு இருக்காரு? அவங்க ஊருக்கு போய் பார்க்கட்டுமே.
அங்க பேச முடியாது சார். பேச முடியாதுன்னா அங்க இவங்களுடைய திட்டத்தை அவங்க பொதுமக்களிடத்துல ஏற்கனவே கொண்டு போய் சேர்த்து முடிச்சிட்டாங்க.
ஆமா.
அங்க இருக்கக்கூடிய வட்டார மொழிகள் எல்லாவற்றையும் காலி பண்ணியாச்சு. முழுக்க முழுக்க ஹிந்தி.
ஆமாங்க. மைதிலி, அவந்தி எத்தனை மொழிகள் இருந்தது? அந்த மொழிகளுக்குன்னு தனி இலக்கியம் இருந்ததுன்னு அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? நல்ல சிறந்த இலக்கியங்கள் இருந்ததுங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்?
Okay sir. முஸ்லிம்களை காக்கக்கூடிய அமைப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இருக்கு. இஸ்லாமியர்களுடைய உரிமைகளை காக்கும் இயக்கம் திமுக தான் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து நேற்று பேசியிருக்கிறார் சார். 1500வது பிறந்தநாள் விழா, நபிகள் நாயகத்தினுடைய பிறந்தநாள் விழால பேசும்போது நேற்று குறிப்பிட்டிருக்கிறாரு. இதுல இஸ்லாமியர்களுக்கு துன்பம் என்றால் துணை நிற்கும் இயக்கம் திமுக, அவர்களுடைய கோரிக்கைகளுக்காக உடனிருந்து போராடும். ஆனா இரட்டை வேடம் போடக்கூடிய இடத்துல AIADMK இருக்கு அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டியிருக்கிறாரு. அது அப்பீஸ்மெண்ட் பேச்சுன்னு சொல்ல முடியுமா?
கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது.
இல்ல
அதாவதுங்க ஃபெடரலிசம் அப்படிங்கிறது, கூட்டாட்சி அப்படிங்கிறது ஒரு மாநிலத்திற்கும் ஒன்றிய அரசுக்கும் மட்டும் இடையில் உள்ளது கிடையாது. ஃபெடரலிசம்ங்கிறது வந்து லிங்குவிஸ்டிக் ஃபெடரலிசம், ரிலிஜியஸ் ஃபெடரலிசம். மதங்கள் வந்து சிறுபான்மை மக்கள் மட்டுமே பின்பற்றுகிற மதங்களாக இருந்தாலுமே அவர்களுக்கு உள்ள முழு உரிமைகளை தந்து அவங்களுடைய மதத்தை பின்பற்றுறதுக்கு அவங்களுக்கு முழு உரிமை, அந்த மதத்து நம்பிக்கையின் மேல கண்ணியம் காப்பது, இதுதான் ஃபெடரலிசம். ட்ரூ ஃபெடரலிசம்ங்கிறது இதுதான். அந்த காலத்திலே வந்து கலைஞர் வந்து ஒரு தரம் கூட காயிதே மில்லத் அவர்கள்னு சொன்னதில்லை. கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அப்போ அது காரணம் என்னன்னா, காயிதே மில்லத்தை பத்தி இன்னைக்குள்ள ஜெனரேஷனுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. அவர் கேரளாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். கேரளாவிலிருந்து லோக்சபாவுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். எந்த மொழி ஆட்சி மொழியாக இருக்கும்னு சொல்லிட்டு பேச்சு வந்தபோது அவர் சொன்னாரு, மிக இலக்கிய செழுமை வாய்ந்த Tamil மொழிதான் India வின் ஆட்சி மொழியாக இருப்பதற்கு தகுதியான மொழி அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசினார். இதெல்லாம் பல பேருக்கு தெரியாது. நான் சிங்கப்பூர், மலேசியா
வாழ உரிமை உண்டு, ஆள உரிமை இல்லை அப்படின்னு கேரள மக்கள் சொல்லலையா சார்?
இல்ல சொல்லல. ஏன்னா கேரள மக்கள் வந்து அந்த மாதிரி குறுகின மனப்பான்மை கொண்டவங்க இல்லை. ஏன் பல பேர், அதாவது பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், சிலப்பதிகாரம் இருக்குல்ல, பழைய பாரம்பரியமான மலையாள குடும்பங்கள்ல வந்து சிலப்பதிகாரம் வந்து மலையாள ஸ்கிரிப்ட்ல அப்படி அரசியல் பிழைத்தோர்க்கு அரங்கூற்றாவதும் உரைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உருத்து வந்தூற்றும் என்பதும் சொல்லி இது காப்பிய செய்யுள்ள முதல்ல இவர் சொல்லுவார். அந்த தத்துவத்தை உள்ள சிலப்பதிகாரத்தை கம்ப்ளீட்டா மலையாள ஸ்கிரிப்ட்ல எழுதி வச்ச பழைய பாரம்பரியமான குடும்பங்கள் இருக்கு. அதனால அவங்களுக்கு வந்து Tamil மேல வந்து எந்த வெறுப்பும் கிடையாது. கீழே வந்து தமிழன் மலையாளிங்கிற ஒரு வெறுப்பு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால இருக்கலாம். ஆனா நயினார் வந்து என்ன பண்ணாரு, நம்ம இதுல வந்து நம்ம நீட்டு பரீட்சைக்கு வந்து வேற வேற சென்டர் கொடுத்தாங்க Tamil மாணவர்களுக்கு. இப்ப ராஜஸ்தானுக்குலாம் போக வேண்டியிருந்தது அந்த மாணவர்கள். ஆனா அவர் வந்து இதுல என்ன செஞ்சாரு, இங்க வர்ற அத்தனை பேருக்கும் நான் எல்லா வசதியும் பண்ணித்தரேன் வாங்க அப்படின்னு Tamil மாணவர்கள் வந்து கூப்பிட்டாரு. அந்த நல்லிணக்கம் வந்து என்னைக்குமே உண்டு. அப்ப காயிதே மில்லத் அவர்களை பற்றி பூரணமா அறிந்து வைத்திருந்த காரணத்தினாலும் இஸ்லாம்
பினராயி விஜயன்
இந்து மதம்னு எந்த மதத்தை யார் பின்பற்றாலும் அந்தந்த மதத்தை பின்பற்றுபவர்களுக்கு அந்தந்த உரிமைகளும் மரியாதையும் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற நினைப்பு ஆரம்பத்திலிருந்தே அழுத்தமாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழகத்திடம்தான். இந்த மிலாடி நபிக்கு வந்து இவங்க வந்து இது கொடுத்திருந்தாங்க, விடுமுறை கொடுத்திருந்தாங்க திமுக அரசு. அந்த விடுமுறை வந்து AIADMK அரசு கேன்சல் பண்ணாங்க. மறுபடியும் திமுக அரசு வந்து அந்த விடுமுறையை கொடுத்தாங்க. சின்ன சின்ன விஷயங்கள், ஆனா முக்கியமான விஷயங்கள் இது மாதிரி சொல்லலாம். முஸ்லிம்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வந்து 3.5% கொடுத்தாரு. அதே மாதிரி உருது பேசுகிற முஸ்லிம்களும் வந்து இங்க வந்து சமூக நிலையில வந்து படிப்பு, சமுதாய நிலை ரெண்டுலயுமே வந்து அவங்க வந்து மற்றவங்க முன்னேறலன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே அவங்களையும் பிற்பட்ட ஒரு குரூப்ல வந்து சேர்த்தாரு. இது மாதிரி எத்தனையோ சொல்லிட்டு போலாம்.
முதலமைச்சர் சொன்ன நேற்று பேசிய பேச்சிலிருந்து சில பகுதிகள், ஒரு பகுதியை பேசிட்டு சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேன் சார். நபிகள் நாயகம் போதித்த அன்பு உலகமெங்கும் பரவ வேண்டும். போர்களற்ற, வன்முறையற்ற, வெறுப்புகளற்ற, ஆதிக்கமற்ற உலகம் உருவாக வேண்டும். எங்கும் நல்லிணக்கமும் அமைதியும் உருவாக வேண்டும். மலிவான அரசியலுக்கு துணை போகிறவர்களை புறக்கணிக்க வேண்டும். இஸ்லாமிய மக்களின் உரிமைகளை பாதுகாக்கும் இயக்கமாக திமுக என்றென்றும் இருக்கும் அப்படின்னு பேசியிருக்கிறார். அதை பற்றிய உங்களுடைய கருத்தோட நிறைவு செய்யலாம் சார்.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேங்க, இன்னைக்கு உள்ள அரசியல் கட்சிகள்ல, பெரிய அரசியல் கட்சிகள்ல கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் இல்லாம தொடர்ந்து இஸ்லாமியர்களுடைய, கிறிஸ்தவர்களுடைய, சிறுபான்மை மதத்தை சேர்ந்தவங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிறதுல என்னைக்குமே முன்னணியில் இருந்தது திமுக தான். நம்ம கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதே மாதிரி தான், விசிகாவும் அதே மாதிரி தான். இன்றைக்கு ஆளுகிற அளவிற்கு சட்டமன்றத்தில் வருகின்ற அளவுக்கு வலிமை படைத்தவை இன்றைக்கு ரெண்டு கட்சி தான், திமுக AIADMK தான். இவங்க வந்து சிஏஎல் வந்து என்ன பண்ணாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். AIADMK வந்து அந்த சட்டத்தை ஆதரிச்சாங்க. இந்த சட்டத்தினால எத்தனை இவங்களுக்கு வந்து முஸ்லிம்களுக்கு எப்படிப்பட்ட இழப்பு இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் சட்டத்தை ஆதரிச்சாங்க. சொல்லிட்டு ஆதரிச்சுட்டு இவர் என்ன சொன்னாரு, எடப்பாடி வந்து Tamilnadu ல உள்ள ஒரு முஸ்லீம் கூட இதனால பாதிக்கப்பட மாட்டாங்கன்னாரு. நீங்க Tamilnadu India வுடைய ஒரு பகுதி, நம்ம India வில் இருக்கிறோம். India வில் ஏற்படுத்தப்படுகின்ற எல்லா சட்டங்களுக்கும் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் என்ற முறையில் அவர் நிச்சயமாக அதை உற்று நோக்கி இருக்க வேண்டும். அனைத்து இந்த அளவில் தான் பார்த்திருக்க வேண்டும். அப்படி பார்த்தது திமுக. சரி, அதை சொன்னதுக்காக உங்களுக்கு எனக்கும் சொம்பும்பாங்க, சொல்லிட்டு போட்டு
பட்டங்களை பெற்றுக்கொள்வோம்.
பட்டங்களை பெற்று எனக்கு இன்னும் வருத்தங்க, என்னை வந்து செம்பு செம்புன்னு சொல்றீங்களே, ஒரு திமுக அண்டா அப்படின்னா கொஞ்சம் பெரிய அளவுல சொன்னா சந்தோஷமா இருக்குமே, அதை செய்ய மாட்டேங்கிறாங்க வருத்தம்.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாங்க. வணக்கம், வணக்கம்.